சட்டமன்றத்தை இன்றைக்கி அவங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்க குறைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய எங்களுடைய கூடலூர் சட்டமன்றத்தில் இருளர், காட்டுநாயக்கர், பணியர் போன்ற பழங்குடியின மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருபதாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஏழ்மை சூழ்நிலை காரணமாக இவங்க எல்லாமே ஒரே வீட்டில் நாலு குடும்பம் மூணு குடும்பம் இருக்கிறாங்க. அதனால் இவங்கள் மூலமாக சட்டமன்றத்தில் ஒரு கேள்வியை நான் வந்து இன்றைக்கி எழுப்பியிருக்கிறேன். அதாவது பழங்குடியின மக்கள் அனைவருக்கும் தனித்தனியாக வீட்டு மனை கொடுத்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையும், அதே மாதிரி என்னுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழே வந்து இவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான தொகை ஐந்து லட்சமாக உயர்த்தி நாலு நாலு புள்ளி தொண்ணூ ஒம்பது அஞ்சு லட்சமாக உயர்த்தி கொடுக்கப்பட்டது. இப்போ அஞ்சு புள்ளி ஏழு மூணு லட்சமாக கொடுக்குறாங்க. இவங்களை வந்து இப்போ சேமிக்கக்கூடிய பழக்கம் இவங்களுக்கு அறவே கிடையாது. டெய்லி வேலை செய்வாங்க, டெய்லி சாப்பிடுவாங்க, அடுத்த நாள் வேலைக்கு போயிட்டு தான் அடுத்த நாள் வாழ்க்கையை இவங்க பா பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் சேமிக்கிற பழக்கம் கொஞ்சம் கூட இவங்களுக்கு கிடையாது. எனவே இவங்களுக்கு வந்து தற்போது வழங்கப்படுகின்ற அஞ்சு புள்ளி ஏழு மூணு லட்சம் தொகையை ஏழரை லட்சமாக உயர்த்தி அவங்களுக்கு நல்ல வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை அரசாங்கத்துக்கு நாங்கள் இது மூலமாக கேட்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பழங்குடி மக்களுக்காக கட்டப்படுகின்ற வீடுகள் வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே ஒழுகி அவங்களுக்கு வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுருது. அதனால் இவங்களுக்கு தரமான காங்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு வழங்கப்படுகின்ற தொகையை வந்து உயர்த்தி கொடுக்கணும். பழங்குடியுடைய மக்களுக்கு வா வாழ்க்கை மேம்பாட்டுக்காக பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கு ஒதுக்கப்படுகிறது. அதையெல்லாம் முறையாக இவங்களுடைய மேம்பாட்டுக்காக செலவு பண்ணணுன்ற கோரிக்கையும் இவங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அரசாங்கம் இதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ அவங்களுக்கு அங்கே போதுமான வசதிகள்லாம், மருத்துவ வசதியெல்லாம் எந்த அளவுக்கு வசதி?
இல்லை, மருத்துவ வசதின்றதை காட்டிலும் இவங்க இருக்கக்கூடிய பல குடியிருப்புகளுக்கு வந்து போதுமான குடிநீர் வசதி கிடையாது, தெருவிளக்கு, நடைபாதை வசதி கிடையாது.
அதுதான் சொன்னேன் அடிப்படை.
இவங்களுக்கு அரசாங்கம் கட்டி கொடுக்குற வீடு பார்த்திங்கன்னா தனியாக கான்ட்ராக்ட்காரங்க மூலமாக கட்டுறாங்க. அப்படி கட்டக்கூடிய வீடுகள் தரம் இல்லாமல் மோசமாக கட்டுறதுனால புதுசாக கட்டி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாரே அந்த வீடு வந்து ஒழுக ஆரம்பிச்சிருது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முதல் ஆறு மாதம் தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய காலம். அதனால் ஒழு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த வீடெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருது. அதனால் இவங்களுக்கு கட்டி கொடுக்கக்கூடிய வீடுகளை வந்து தரமாக நல்லபடியாக அரசு நேரடியான கண்காணிப்பில் கட்டி கொடுக்கணும். ஒருவேளை இவங்க க இவங்களுக்காக கட்டுற வீடுகள் நல்லா கட்டலைன்னா யார் கட்டினாங்களோ அவங்கள அவங்கள வந்து கேள்விக்கு உள்ளாக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைக்கிறோம். இவங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் பல கோடி ரூபாய் வந்து நிதி ஆண்டுதோறும் ஒதுக்குறாங்க. ஆனால் முறையாக இவங்களோட இவங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற தொகை வந்து செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது, வேறு திட்டங்களுக்கு செயல்படுத்தப்படுகின்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எனவே இவங்களுக்கு த த ஒதுக்கப்படுகின்ற தொகையை முழுவதுமாக இவங்களுக்கே பயன்படுத்தணும். இவங்களுடைய வாழ்வு வாழ்க்கை பூர்வக்குடி மக்கள் இவங்களுடைய வாழ்க்கை மேம்படுத்துறதுக்காக அரசு முன்வரணும் அப்படின்ற கோரிக்கையை நான் இதன் மூலமாக வைக்கிறேன். சேமித்து வைக்கிற பழக்கம் இவங்க bank account ninety nine percent இவங்க யாருக்குமே பேங்க் அக்கௌண்ட் இருக்காது.
அதனால வந்து அதே மாதிரி இவங்க வாழக்கூடிய பல கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வசதி, தெருவிளக்கு, நடைபாதை, இவங்களுக்கு கட்டி கொடுக்குற வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே அப்படியே ஒழுகி இவங்க வீடை புதுசாக கட்டி கொடுத்தாலும் வெளியில் குடிசை போட்டு படுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறாங்க. அதனால் அரசாங்கத்துக்கு என்னுடைய கோரிக்கை வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்ல தரமான வீடுகள் கட்டி கொடுக்கணும். குடிநீர், நடைபாதை, தெருவிளக்கு போன்ற வசதிகள்லாம் அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும். மத்திய அரசாங்கம் இவங்களுக்கு ஒதுக்குற நிதியை வந்து முழுமையாக இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்தணுன்றதான் எங்களுடைய முழுமையான கோரிக்கை.